அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்கி யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுது பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபீ அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam Talks. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஸ்வர்க்கவாசி அப்படிங்கிறத எப்படி அறிந்து கொள்வது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இந்த 16 செயல்கள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் செய்தீங்கன்னா நீங்கள் சொர்க்கவாசி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 14 செயல்களை பற்றி சொல்லியிருக்கிற 14 ஹதீஸ்களை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஒரு ஹதீஸ்லையும் ஒரு ஒரு செயல்கள் பற்றி இருக்கும். இதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன மாதிரி செயல்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்கன்னு பார்க்க முன்னாடி, இந்த மாதிரி இன்னும் நிறைய நீங்கள் இஸ்லாமிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய சேனல் இஸ்லாம் டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். முதல் செயல், அதாவது முதல் ஹதீஸ் என்னன்னா, இந்த ஹதீஸ் அஹ்மதில் பதிவாகியிருக்கு. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, யார் ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்பதை ஈமான் கொண்டு அதில் அவர் மரணித்தால் அவர் சொர்க்கம் செல்வார்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது செயல் என்னன்னா, இந்த ஹதீஸ் புகாரில பதிவாகியிருக்கு. இதை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினார்கள், அல்லாஹிற்கு 99 திருப்பெயர்கள் உள்ளன. அவற்றை நம்பிக்கை கொண்டு அதை மனனம் பண்ணவர் சொர்க்கத்தில் நுழைவாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. மூன்றாவது செயல் என்னன்னா, இந்த ஹதீஸ் புகாரில பதிவாகியிருக்கு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் சமுதாயத்தார் அனைவரும் சொர்க்கம் செல்வார்கள், ஏற்க மறுத்தவரை தவிர அப்படின்னு கூறினாங்க. அதற்கு மக்கள்லாம், இறைத்தூதர் அவர்களே, ஏற்க மறுத்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, எனக்கு கீழ்ப்படிந்தவர் சொர்க்கம் புகுவார், எனக்கு மாறு செய்தவர் சத்தியத்தை ஏற்க மறுத்தவர் ஆவார் அப்படின்னு பதிலளித்தாங்க. இறை தூதரை நம்பிக்கை கொண்டு கீழ்ப்படிவது நமக்கு சொர்க்கத்திற்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்குது. அடுத்து நான்காவது செயல் என்னன்னா, இதை அபூ தர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் திர்மிதியில பதிவாகியிருக்கு. பெற்றோர் சொர்க்கத்தின் நடுவாயில் ஆவார்கள். நீ நினைத்தால் அந்த வாயிலை தங்க வைத்துக் கொள்ளலாம் அல்லது தகர்க்கலாம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்குதுன்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இவர்களும் நாம் சொர்க்கம் செல்வதற்குரிய ஒரு வழியாகும். அடுத்து ஐந்தாவது செயல் என்னன்னா, முஸ்லீம்ல இந்த ஹதீஸ் பதிவாகியிருக்கு. இந்த ஹதீஸை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, இன்றைய தினம் நோன்பு நோற்றவர் யார் அப்படின்னு கேட்டாங்க. அடுத்து இன்றைய தினம் ஜனாசாவை பின்தொடர்ந்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்க. அடுத்து இன்று ஒரு ஏழைக்கு உணவளித்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்க. இந்த மூன்று செயலையுமே இன்றைய தினம் செய்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மட்டும் சொல்கிறாங்க,
அல்லாஹ்வின் தூதரே, இன்று இந்த மூன்று செயலையுமே நான் செய்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, எந்த ஒரு மனிதர் இந்த மூன்றையும் மொத்தமாக செய்கிறாரோ அவர் சொர்க்கத்தில் நுழைவார் அப்படின்னு சொல்கிறாங்க. 1, ஏழைக்கு உணவளிப்பது. 2, நோன்பு நோற்பது. 3, ஜனாசாவை பின்தொடர்வது. இந்த மூன்றையுமே ஒரே நாளிலே செய்யக்கூடியவர் சொர்க்கத்தில் நுழைவார் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அடுத்து ஆறாவது செயல் என்னன்னா, இந்த ஹதீஸை அபு சயீதுனுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. திர்மிதியில் இந்த ஹதீஸ் பதிவாக இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்களை நோக்கி, உங்களில் ஒருவரிடம் 3 பெண் மக்கள் இருந்து கல்வி, நல்லொழுக்கம், உடை, மனம் சீவித்தல் போன்றவற்றில் அவர்களிடம் நல்ல முறையில் நடந்து கொண்டால் நீங்கள் சொர்க்கம் செல்லாமல் இருக்க மாட்டீர்கள்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அதாவது ஒரு 3 பெண் பிள்ளைகளை வளர்த்து, நல்லொழுக்கத்தோடு வளர்த்து, கல்வியை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து, அவர்களை அழகான முறையிலே ஆடை அணிவித்து, இன்னும் நல்ல வாழ்க்கை துணையையும் திருமணம் முடித்து கொடுத்தால் அவர் சொர்க்கம் செல்வார்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏழாவது ஹதீஸ் என்னன்னா, திர்மிதியில தான் இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கு. ஒரு மனிதர் அகந்தை இல்லாமலும் அடுத்தவர்களை ஏமாற்றாமல் இருப்பது, அடுத்தது கடன் இல்லாமல், இந்த 3 விஷயங்கள்ல இருந்து விலகிய ஒருவர் மரணித்து விட்டால் அவர் சொர்க்கத்திலே நுழைவார்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து எட்டாவது ஹதீஸ் என்னன்னா, முஸ்லீம்ல இந்த ஹதீஸ் பதிவாகியிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு ஆட்சியாளர் மக்களை நிர்வகிக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறமா அவர்களுக்காக உழைக்காமலும் அவர்கள் மீது அக்கறை காட்டாமலும் இருந்தால் அவர்களுடன் சொர்க்கத்திற்கு செல்ல மாட்டார்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆட்சியாளர்கள், தலைவர்கள் பொறுப்பு ஏற்றுவிட்டால் அந்த பொறுப்பிலே அக்கறையோடும் கவனத்தோடும் நீங்கள் இருக்கணும், மக்களுக்காக அதிகமாக உழைக்கணும். அடுத்ததாக ஒன்பதாவது செயல் என்னன்னா, திர்மிதியில் இந்த ஹதீஸ் பதிவாக இருக்கு. ஒருவர் இரவு நேரத்தில் தூங்குவதற்கு முன், இறைவா உனக்கு நான் கீழ்ப்படிந்தேன், உன்னை நோக்கி நான் திரும்பிவிட்டேன், உனது பக்கம் எனது முகத்தை சாய்த்து விட்டேன், உன்னிடமே என் விவகாரம் அனைத்தையும் ஒப்படைத்து விட்டேன், உன்னிடமிருந்து தப்பிக்கவும் ஒதுங்கிடவும் உன்னை தவிர எனக்கு வேறு போக்கிடம் இல்லை, உன்னுடைய வேதத்தையும் உன்னுடைய தூதரையும் நான் நம்பிக்கை கொள்கிறேன் என்று யார் தூங்குவதற்கு முன் கூறுவாரோ அன்றிரவு அவருக்கு இயற்கையாகவே மரணித்துவிட்டால் அவர் சொர்க்கம் செல்லாமல் இருக்க மாட்டார் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக 10வது என்னன்னா, இந்த ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, மக்களே, நீங்கள் இறை நம்பிக்கை அதாவது ஈமான் கொள்ளாதவரை சொர்க்கத்தில் நுழைய முடியாது.
நீங்கள் முழுமையாக இறை நம்பிக்கையாளர் ஆகணும்னா ஒருவரை ஒருவர் நேசிக்கணும் அப்படின்னு சொல்லி, உங்களுக்கு ஒன்றை நான் அறிவித்து தரட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதை நீங்கள் செயல்படுத்தினால் ஒருவரை ஒருவர் நேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி, அது என்னன்னா, உங்களிடையே நீங்கள் சலாத்தை பரப்புங்கள், அது உங்களுக்கு இடையே ஒற்றுமையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து 11வது செயல் என்னன்னா, உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. திர்மிதியில் இந்த ஹதீஸ் பதிவாகியிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் அல்லாஹ்விற்காக பள்ளிவாசல் கட்டுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தில் அதே போன்று ஒரு கட்டிடத்தை, மாளிகையை எழுப்புகிறான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அடுத்து 12வது திர்மிதியில் பதிவாகியிருக்கு. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த பெண் தன் கணவர் தன் மீது மனநிறைவு கொண்டிருக்கும் நிலையில் மரணித்தாரோ அந்த பெண் சொர்க்கம் செல்வாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து 13வது செயல் என்னன்னா, புகாரில் இந்த ஹதீஸ் பதிவாகியிருக்கு. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒருமுறை மக்கள் ஒரு ஜனாசாவை கடந்து சென்ற போது இறந்தவரின் நற்பண்புகளை பற்றி புகழ்ந்து பேசினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உறுதியாகிவிட்டது அப்படின்னு சொன்னாங்க. மற்றொரு முறை வேறொரு ஜனாசாவை கடந்து சென்ற போது மக்கள் அதன் தீய பண்புகளை பற்றி இகழ்ந்து பேசினாங்க. அப்பவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உறுதியாகிவிட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அதுக்கு கேட்குறாங்க, நாயகமே எது உறுதியாகிவிட்டது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர் விஷயத்தில் நல்லதை கூறி புகழ்ந்தீர்கள், எனவே அவருக்கு சொர்க்கம் உறுதியாகிவிட்டது. இவர் விஷயத்தில் தீயதை கூறினீர்கள், எனவே இவருக்கு நரகம் உறுதியாகிவிட்டது. ஆக நீங்களே பூமியில் அல்லாஹ்வின் சாட்சியாளர்கள் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுறாங்க. இதிலிருந்து மக்கள் ஒரு மனிதரை நல்ல முறையில் பேசினால் அந்த மனிதர் இந்த உலகத்திலே நல்ல முறையில் நடந்திருப்பார், அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை வழங்குகிறான் நமக்கு தெரியுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த துன்யாவை பயன்படுத்தி சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டிய வழியை நாம் தேர்ந்தெடுத்துக்கிறோம். நல்ல மனிதர்களாக வாழணும், நல்ல சிந்தனையோடு இருக்கணும், நீதியின் பக்கம் நிற்கணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் நேர்வழியில் செலுத்தி சொர்க்கம் புகச் செய்வானாக. ஆமீன். நானும் உங்களுக்காக துஆ செய்கிறேன், நீங்களும் உங்களுடைய துஆவில் எனக்காகவும் துஆ கேளுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் அமல் செய்ய வைக்கிற மூலமாக அந்த நன்மை உங்களுக்கும் கிடைக்கும்.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.